என்ன பாடுறேன்?
ஆ பாடுங்கய்யா.
ஆதியில பாண்டவர்கள் பாரத போரு, காதில கேள் சேலஞ்சில்லா மேச்சேரி ஊரு, மம்முட்டியான் செய்த கொலை பார்க்கவே போறோம், இது மாரியம்மன் திருவிழாவில் வந்த விரோதம். இது வந்து தலைப்பாட்டு.
சரிங்க.
இப்போ வந்து அவங்க வந்து இப்போ கணக்கு போட்டு பார்த்தாக்க ஒன்பது பேருக்கு வெட்டக்கூடிய கதை வந்து அடுத்த கதை கட்டாது.
ம்.
ஆச்சரியமான கொலை ஆயிரம் நடந்து இருக்கும் மேச்சேரி குலையை போல மேதினிலே கண்டதில்லை மம்முட்டியான் குலப்பாட்டு இந்த மாநிலத்தில் காட்டு. இந்த மாதிரி ஒரு சீன கட்டங்களில் இருபத்தி ஏழு மூணு அறுபத்தி நாலில் மம்முட்டியார் செத்தது.
ம்.
அந்த காலகட்டங்களில் இப்போ எத்தனை பேர்த்த கொண்டாரு அப்படின்னாக்கா, ஊமையம் மம்மட்டியானா ஒத்தாசக்கி சுண்டக்காயன் சாமிக்கு ரத்தன வேலு சாமியார் மகன் சுப்பிரமணியன் சின்னண்ணா நாம் பாரு ஒன்று சேர்ந்தார் ஏழு பேர். ஏழு பேர் கூடி தான் ஒன்பது பேர் தலை வெட்டினது. ஆனால் எல்லாரும் சேர்ந்து கூடி தான் வெட்டினாங்க ஒழிய தனியாக ஆறாறு வெட்டல. ஏழு பேர் சேர்ந்து ஒன்பது பேர் தலை வெட்டிட்டாங்க. அப்போ கொன்னைங்க எத்தனை பேர் கேட்டிங்கனாக்கா, ஐயன்னன் பரமா சிவன் அடுத்ததோ சுப்பிரமணியன் ஐயோவை பற்றி என்னன் பாரு பாரு கணக்கு, ஆக மொத்தம் ஒன்பது பேரு பேரு. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இப்போ மம்டியாருடைய தம்பி ஊமையனை மேச்சேரி திருவிழாவில் சுட்டு மேட்டூர் ஆற்றுல கொண்டு அறுத்து பார்த்துட்டு மேட்டூர் சுடுகாட்டில் வந்து புதைச்சிடுறாங்க. அப்போ புதைச்ச மம்டியான் போகிறார், எதை வச்சு போகிறாரு? சாமத்தில் மம்முட்டியா தம்பி சாவ கூலிக்கு பூமாலை சந்தனமும் வாட வாட காட்டில் பெரியாயிரார் கட்டி வைத்தார் மேலே மேலே. பூமாலை சந்தனம் ஆரம்பெல்லாம் போட்டு அப்போ மம்டியார் கேட்குறாரு. என்ன சொல்லி கேட்குறாரு? சேமந்தேறிந்து வாராய் சென்று போலீசாரிடம் ஏமாந்து போனையாடா தம்பி தம்பி என்று ஏங்கி அழுதானங்க வெம்பி வெம்பி. இப்படி மம்டியார் சொல்லிட்டு கடைசியாக மாயமாக மறையாறாரு. பலிக்கு பாலியே வாங்க பார்க்கோரே நேரங்காலம் குடியிலே நீ படுத்து தூங்கு தூங்கு கோழி கூவுது போற மலை சோங்கு சோங்கு. மாயமாக மறைஞ்சிடாரு. மறைஞ்சி திரு நல்லமாங்கிற பெண்ணுக்கிட்டு போய் தான் அங்கே போய் தான் கடைசியாக வந்து செட்டில் ஆகிறாரு. அப்போ தான் போய் மல நல்ல மாலை போய் கூப்பிட்றாரு. ரஞ்சித மாமா ஏழே கண்ணே இப்போ கொஞ்சி விளையாட வாராய் பெண்ணே, இனி அஞ்சிடாதே காட்டு ராஜா ஐயந்தூர மம்மட்டியானும் நான் தான் எனக்கு துணை நீதான் அப்படி கேட்குறாரு. கேட்கும்போது அதுக்கு நல்ல பொண்ணு சொல்கிறா, அண்ணன் தம்பி தாய் தகப்பண்டு நீங்கள் அவர்களின் நெறியில போய் கண்டு உங்கள் ஆசையை சொல்லி கேளு, அப்புறம் அவர்களோட இஷ்டம் எல்லாரும் கஷ்டம். நீ போய் எங்கள் தாய் தகப்பன் கொண்டு போய் கேளு, அவங்க பார்த்து அனுப்பிச்சு விட்டு அவங்க ஓடு வருவார், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். கடைசியாக மம்டியா வந்து கடைசி சாகக்கூடிய கட்டுறது. காட்டு ராஜா மம்முட்டி எனக்கு காதல் மனம் வீசுது, கண்ணுக்குள்ளே நல்ல மாலின் உருவ வந்து பேசுது. காட்டு ராஜா மம்முட்டி எனக்கு காதல் மனம் வீசுது, கண்ணுக்குள்ள நல்ல மாலின் உருவ வந்து பேசுது. அந்த கட்டத்துக்கு போய் தான் மம்முட்டியார் கடைசியாக செத்தது. காரணம் அவ்வளோதான்.
ம்.